என் அன்பார்ந்த கூட்டாளி செல்வருக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தலைப்பணிந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கும் வீடியோவில் என்ன பற்றி பார்க்க போகிறோம்னா, டுகுஜிக்கு டுகுஜிக்கு BIGGBOSS BIGGBOSS பற்றி தான் பார்க்க போகிறோம். தொடர்ந்தும் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு லைக் மாத்திரம் கொடுக்க மறந்துடாதீங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் வடிவத்தில் பதிவு செய்யுங்க. சுவாரஸ்யமான தகவல்களை, அதே மாதிரி திகிலான தகவல்களை உங்களுக்கு அப்பைக்கப்போ BIGGBOSS வீட்டில் நடக்கிற விஷயங்களை அப்பைக்கப்போ அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். நேற்று பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி வந்திருந்தார். விஜய் சேதுபதி வாரப்ப எஃப்ஜே அவர்கள் செயற்பட்ட விதம் பிடிக்கல. எஃப்ஜே லீடர் ஆனோன்னே ரெண்டாவது முறையும் லீடர் ஆகிட்டேன் அப்படிங்கிற ஒரு திமிரு, ஒரு எகத்தாரம், இவ்வளவு தான் இவ்வளவு தானே லீடர்ஷிப், இதுக்கா அவ்வளோ வா பண்ணிடலாம், ஆஃப்டர் ஆல் லீடர்ஷிப் தலை. அதே மாதிரி காதல் மயக்கம், வியானாவோட காதல் மயக்கம், காதல்னாலையும் இந்த டாஸ்கை ஒழுங்காக செய்ய இயலாமல் போச்சு. விஜய் சேதுபதி அவ்வளவு கேள்வி கேட்கிறாரு. கேட்டாலும் அதாவது பிரஜீனுக்கும் சேண்ட்ராவுக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏற்கனவே கழிச்சிருந்தோம். சேண்ட்ரா வந்து சேண்ட்ரா இருக்கவும் தான் பிரஜின் ஒழுங்காக செயற்படல. சேண்ட்ரா இருக்கும், சேண்ட்ராவுக்கு பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருந்தார் பிரஜின். அதே மாதிரி விஜய் சேதுபதி பிரஜின்ட்ட ஒரு கேள்வி கேட்குறப்ப சேண்ட்ரா முன்னுக்கு கேள்வி கேட்டனால, அதாவது பொண்டாட்டி முன்னுக்கே தன்னை அவமானப்படுத்திட்டாரே விஜய் சேதுபதி அப்படின்னு கோவம் விஜய் யாருக்கு? பிரஜினுக்கு. பிரஜினுக்கு விஜய் சேதுபதி மேலே கோவம், தான் பொண்டாட்டி முன்னாடியே அவமானப்படுத்துறதா அப்படிங்கிற ஒரு கோபம். இவர் மட்டும் வந்திருந்தாரா, பிரஜின் மட்டும் இந்த ஷோவுக்கு வந்திருந்தாருன்னா, தனிப்பட்ட ரீதியில் வந்திருந்தாருன்னா கேம் ஷோவை பார்த்து பேசாமல் இவ்வளவு தான் ஏசினாலும் இதை விட கேவலமாக ஏசினாலும் பிரஜின் வாங்கிட்டு போயிருப்பார். அதே சீன் தான் இப்போ எஃப்ஜேக்கு நடக்குது. இப்போ எஃப்ஜேக்கும் அதே மாதிரி பிரச்சனை தான். அதே மாதிரி வியனாவுக்கு முன்னாடி விஜய் சேதுபதி ஏசிட்டாராம். இப்போ விஜய் விஜய் சேதுபதியை வந்து எஃப்ஜேவை ஏசினது பிரச்சனை இல்லை, தன் காதலிக்கு முன்னுக்கு ஏசினது தான் எஃப்ஜேக்கு பிரச்சனை. எஃப்ஜேக்கு பிரச்சனையாக இருந்தால் அவர் வந்து உள்ளுக்குள்ளேயே வச்சிருக்கணும். அதாவது அவரோட பிஹேவியர்ஸ் இப்படிங்கிறாரு இப்படிங்கிற எடுத்தறிஞ்சு இப்படி கோவம் வருதுன்ட்டு இப்படி முகத்தில் காட்டுறாரு. அதாவது கோவத்தை முகத்தில் பிரஸ்தாபிக்கிறதுக்கு காரணம் வியானா. அதுக்கு முன்னுக்கு படம் காட்டணுமே, இப்படிங்கிறாரு இப்படிங்கிறாரு இப்படிங்கிறாரு, எடுத்தறிஞ்சு உட்கார்றாரு. இதெல்லாம் படம் படம் காட்டுறதுக்கு தான் அந்த மாதிரி செய்கிறாரு. எனக்கு சின்ன வயசுல ஞாபகம் இருக்குது, சின்ன வயசில் நடந்த ஒரு சம்பவம் ஞாபகம் வருது. நோயல் சேர் அப்படின்னு ஒரு சேர், அவர் பார்த்துக்கிட்டு இருந்தால் பார்த்துக்கிட்டு இருப்பாரோ தெரியல. நம்மளோட ஸ்கூலில் நோயல் சார் இருக்கார். நோயல் சார் படித்து கொடுக்குற சமயத்தில், இங்கிலீஷ் பாட டீச்சர் அவர், அவரை படித்து கொடுக்குற சமயத்தில் நாங்களாம் குழப்படி பண்ணுவோம். ஆறு பாய்ஸ் இருக்கும், ஆறு பாய்ஸ் தான் நம்மளோட கிளாஸில், மற்றவங்கெல்லாம் கேர்ள்ஸ் தான். இருபத்தெட்டு கேர்ள்ஸ், நாலு பாய்ஸ் தான். நாலில் ஆறு பாய்ஸே மட்டும்தான். நாங்கள் ரொம்ப குழப்படி பண்ணுவோம். ஏன்னா கேர்ள்ஸ் முன்னுக்கு ரொம்ப இதாக காட்டணும்ல, அதனால் ரொம்ப குழப்படி பண்ணுவோம். அப்போ teacher, English teacher Noel sir, அவர் வந்து சொல்கிறாரு, இருக்க இஷ்டம் இல்லாதவன் எந்திரிச்சு வெளியே போயிடு. இப்போ எனக்கு படித்து கொடுக்குறது விருப்பம் இல்லைன்னா வெளியே போயிடு, மற்றவங்கள டிஸ்டர்ப் பண்ணாத இதுக்காக அப்படின்னு அவர் சொல்லிட்டார். அப்போ நாங்கள் ஏ லெவல், அதாவது ப்ளஸ் டூ மாதிரி. அப்போ பாய்ஸ் எல்லாமே எந்திரிச்சிருவாங்க. ரோயல் நீ முதல்ல சொல்லு, நீ இப்போ, ஏன்னா நோயல் சாருக்கு வந்து ஒரு எதிர்பார்ப்பு, என் மேலே ஒரு எதிர்பார்ப்பு. அவன் நல்லா படியேன், அவன் சொல்லுவான் படிக்கணும்னு தான் சொல்லுவான், படிக்கிறேன் அப்படின்னு உள்ளுக்கு இருக்கேன்னு தான் சொல்லுவான், அவன் வெளியே போக மாட்டான், வெளியே போயிட்டு நிற்கிறது அவனுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு என்னை எழுப்புறாரு. என்ன எழுப்பி, நோயல் ரோயல் எனக்கு ரோயல் நீ முத சொல்லு, வெளியே போக உனக்கு விருப்பமா இல்லை படிக்கிறியா அப்படின்னு. அப்போ நான் வந்து கேர்ள்ஸ்க்கு முன்னுக்கு கெத்தாக இருக்கணுமே, அது இல்லாமல் மட்டும் இல்லாமல் நான் எந்திரிச்சா மற்றவங்கெல்லாம் எந்திரிச்சு வந்துடுவாங்க வெளியில். மற்ற ஆறு பேர்கிட்டையும் கேட்க போகிறாரு, மற்ற ஆறு பேரும் வெளியில் தான் வந்து என்னோட நிற்க போகிறாங்க அப்படிங்கிறக்காக வெளியில் போகிறேன் வெளியில் போகிறேன் சார், வெளியில் போகிறேன் அது அப்படின்னு சொன்னேன். அப்படின்னு சொன்னோன்னே சரி நீ வெளியே போ அப்படின்ட்டாரு. யாராவது அவனோட சேர்ந்து வெளியே நிற்கிறதுக்கு விருப்பமா அப்படின்னு கேட்டார். அப்போ யாருமே எழும்பலை. அங்கே எழும்பாதனால நான் மட்டும் போயிட்டு வெளியே நின்றேன். வெளியே நின்றோடனே நான் மட்டும் போயிட்டு வெளியே நிற்கிறேன். என்னோட வருவாங்கன்னு எதிர்பார்த்த க்ரௌட் வரல, வெளியில் வரல. அவங்களாம் படிக்கிறாங்க உட்காந்து உள்ளு உட்காந்து, நான் மட்டும் வெளியில் நின்றேன். அடப்பாவிகளா, இதை நம்பிக்கிட்டு நானும் வெளியே வந்துட்டேனே. கடைசி வரை நானும் அவமானப்பட்டதும் இல்லாமல் அந்த பாடத்தையும் கவனிக்க இல்லாமல் போட்டுச்சு. அதனால் இங்கிலீஷ் பாடத்தில் அதனால் அன்னைக்கு எடுத்த சப்ஜெக்டாக எனக்கு கவனிக்க இல்லாமல் போச்சு. அதனால் அந்த குறைய நீங்களும் ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருந்து கெத்து இது தான், இது திமிரு, இது தான் அதுனா கடைசியில் உங்களோட வாழ்க்கையை பாதிக்கப்பட்டிருக்கூடும். அந்த மாதிரியான ஒரு வேலையை தான் எஃப்ஜே செய்கிறாரு. வியானா மாதிரி ஒரு பொண்ணை கொடுத்து BIGGBOSS வீட்டில் நம்ம பொடிங்களை விட்டு பாரு, நம்ம பாய்ஸை விட்டு பாரு, நம்ம கூட்டாளிஸை விட்டு பாரு, சும்மா அப்படி லவ் பண்ணுவாங்க. உன்னை விட ஆயிரம் மடங்கு அருமையாக லவ் பண்ணியிருப்பாங்க. நீ வந்து இருக்கே எஃப்ஜே, சரியா? அதனால் ரொம்ப தரகால் புரியாமல் ஆடாத. அது மட்டும் இல்லாமல் எஃப்ஜே, அதாவது எஃப்ஜே பேச விடல விஜய் சேதுபதி. அவர் இப்படி இப்படின்னு வராரு. அப்போ எஃப்ஜே பேச விடல, விஜய் சேதுபதி உட்கார சொல்லிடுறாரு. இந்த கெத்துக்கே விஜய் சேதுபதிக்கு ஹண்ட்ரட் மார்க்ஸ் கொடுக்கலாம். ஏன்னு சொன்னால் அந்த தைரியம் கமல்ஹாசனுக்கு கூட வராது.
கமல்ஹாசன் அவர்களுக்கு கூட வராது. அந்த தைரியத்தை எடுத்து உட்காரு, உட்கார சொன்னால் உட்காரு, எஃப்ஜே உட்காரு அப்படின்னு சொல்கிறது யாருக்குமே வராது. கையை வைத்தனா டக்குன்னு எந்திரிக்க சொல்லி கமல்ஹாசனாக இருந்தாலும் கைக்க சொல்லிடுவார். ஆனால் விஜய் சேதுபதிக்கு இந்த தைரியம் ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னு சொன்னால் இவரையே எஃப்ஜேயே பேச விட்டுக்கிட்டு இருந்தா இப்போ எல்லாருமே சொல்லக்கூடும், யாருக்குமே சந்தர்ப்பம் வழங்குறதில்ல, எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி அப்படியே உட்கார சொல்லிடுறாரு விஜய் சேதுபதி அப்படின்னு சொல்லிடு ஏழும் எல்லாருக்குமே எல்லாருமே சொல்லுவீங்க. ஆனால் எஃப்ஜே மாதிரி இன்னும் ரெண்டு பேர் மூணு பேர் பேசிக்கிட்டே இருந்தால் விஜய் சேதுபதிக்கு தொடர்ந்து ஷோவை கொண்டு போயிடாது. இந்த ஷோ வந்து ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே போகும், மூணு ஹவர் ஷோ ஆக்கிடணும். அதனால் விஜய் சேதுபதி அப்பயே கட் பண்ணி அப்பயே உட்கார வைக்கிறார். இருந்தாலும் கூட விஜய் சேதுபதி இன்னைக்கு பூராகவும் எஃப்ஜே அந்த லீடர்ஷிப் அந்த டாஸ்க்கை ஒழுங்காக பண்ணாரான்னு தான் கேட்குறாரு. எஃப்ஜே பேசுனது இதுவே அதிகம், இன்னும் பேசட்டா அப்படிங்கிறாரு. அதனால் இந்த கருத்து விஜய் சேதுபதி எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிடுறாரு, எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டுடுறாரு, அங்கே உட்கார சொல்லிடுறாரு அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாத்துக்கும் இந்த ஷோவை நடத்துறதுக்கான சான்ஸ் கிடைக்காது. ஒன்றரை ஷோ தான், அதுக்குள்ளே எல்லா நபர்களையும் பேச வைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் விஜய் சேதுபதி இதை பண்ணியிருப்பார். அடுத்ததாக கவின் அவர்கள் சாப்பாடை கொடுத்து விடுறாரு வீட்டுக்கு. அதாவது முதல்ல கச்சிருக்கணும் இதை சரி இப்போ அது கலப்போம். கவின் வந்து சாப்பாடை கொடுத்து விட்றாரு. சாப்பாடை கொடுத்து விட்டோன்னே கவின் வாழ்க, அண்ணனுக்கு ஜே, தலைவனுக்கு ஜே அப்படின்னு கொண்டாடுறாங்க மக்கள் எல்லாம். அதாவது இந்த இடத்துல என்ன அண்ணனுக்கு ஜே, கவின்ட்டு படத்துக்கு ஜே, அவன் இதே நீ வீட்டுக்கு வந்து வெளியே வந்து நின்று பாரு, இந்த ப வீட்டு வீட்டில் இருக்க அத்தனை பேரும் பதினாறு பதினேழு பேர் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். பதினாறு பதினேழு பேரும் வீட்டுக்கு வந்து வெளியே நின்று ஒரு புடி சோறு கிடைக்காது உங்களுக்கெல்லாம். இந்த வீட்டில் BIGGBOSS வீட்டில் இருக்கவும் உங்களுக்கு சோறு, BIGGBOSS ஷோவை எல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, மக்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த இடத்துல சோறு கொடுத்தோம்னா எங்களோட பேரும் வரும், எங்களோட படமும் நல்லா ஓடும் அப்படின்னு ப்ரொமோஷனுக்காக செஞ்சது. இது வீட்டை விட்டு வெளியே வந்து பாரு, கேமரா எல்லாத்தையும் கரெக்டு, ஒரு செல்ஃபி, ஒரு வீடியோ, கேமரா, ஃபோன் எல்லாத்தையும் எடு எடுத்து எடுத்து ரோட்டில் பிச்சை எடுத்தால் கூட அவ்வளோ கிடைக்காது. இதே BIGGBOSS வீட்டில் இருக்கனால கிடச்சிருக்கு. அதெல்லாம் இது என்ன அண்ணனுக்கு ஜே, தலைவனுக்கு ஜே, படம் நல்லா வரணும். வினோத்க்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது. ஆக்சிடென்ட் ஆகிறப்ப அதை விஜய் சேதுபதி கேட்குறாரு, வினோத் நீங்கள் எழுப்புங்க, உங்களுக்கு ஏற்பட்ட ஆக்சிடெண்ட்டை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னோடனே விஜய் என்னன்னா சும்மா கேர் ஆயிடுச்சுண்ணா அப்படின்னு சொன்னார். அது ஸ்லாங் நல்லா இருக்குது, அந்த மெட்ராஸ் ஸ்லாங்கில் அவர் பேசியிருந்தார். இது வந்து இந்திய மக்களுக்கு பழக்கப்பட்டதாக இருக்கும், பழக்கப்பட்ட ஸ்லாங்காக இருக்கும். ஆனால் இலங்கை மக்களான எங்களுக்கு தான் அந்த கேட்குறப்ப நல்லா இருக்குது, அழகாக இருக்குது. அப்போ சபரி சபரி வராரு. அப்போ அந்த இங்கிலாந்து நாட்டில் பிரிட்டிஷில் காலத்தில் அந்த காலத்தில் உடுத்தின உடுப்புகள் ஆடைகளை உடுத்திக்கிட்டு சபரி வராரு. அதாவது ராஜ கம்பீரத்தோட அப்போ உள்ள அந்த அரச தரப்பில் இருக்கவங்களாம் உடுத்துவாங்களே உடுப்பு, அந்த உடுப்பை உடுத்திக்கிட்டு இந்த ஷோவுக்கு வந்திருக்காரு. ஷோவுக்கு வந்தோடனே அதை பார்த்தோன்னே விஜய் சேதுபதி புகழ்றாரு, ஆஹா ஓஹோ அப்படின்னு. சபரியும் குளிர்ந்து போயிடுறாரு. அப்படி இந்த ட்ரெஸ் எனக்கு நல்லா இருக்கு, நல்லா அழகா இருக்கு அப்படின்னு புகழ்ந்து தள்ளிடுறாரு விஜய் சேதுபதி. சூப்பர், செம்மையா இருக்கு, அந்த இதெல்லாம் வச்சு நல்லா அழகா இருக்கீங்க, செம்ம, நீங்கள் தான் இந்த இடத்துல பார்க்குற மாதிரி இருக்கீங்க அப்படி இப்படின்னு செம்மையாக புகழ்ந்து விட்டு சபரி அதில் குளிர்ஞ்சு நான் இந்த அந்த மலையில் அந்த சந்தோஷ மலையில் நனைஞ்சிக்கிட்டு இருக்க அந்த தருவாயில் இருந்தாலும் இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிறதுக்கு ஒரு பெரிய மனோதைரியம் வேணும், உங்கள் மனோதைரியத்தை பாராட்டுறேன் அப்படின்னாரு. அப்படின்னு சபரிக்கு அடக்கடவுளே அடப்பாய்களா, என்னடா இது நல்லதுங்கிறீங்களா இது கெட்டதுங்கிறீங்களா ஒன்றுமே புரியலையே அப்படிங்கிற ஒரு இதுக்கு உள்ளாகிட்டாரு. உண்மையிலேயே சபரிக்கு இந்த ட்ரெஸ் நல்லா இருந்துச்சு. விஜய் சேதுபதி ஏன் தான் இதை போட்டுட்டு வர்றதுக்கு பெரிய மனதைரியம் வேணும் அப்படின்னு சொன்னாருன்னு தெரியலை. விஜய் சேதுபதி எல்லாத்துக்கும் கூப்பிட்டு எஃப்ஜே மேலே உள்ள கம்ப்ளைண்ட் எல்லாம் சொல்லுங்கள், எல்லாம் அவங்கவுங்க குறைகளை சொல்லுங்கள், எஃப்ஜே பக்கம் லீடர்ஷிப்பில் உள்ள குறைகளை சொல்லுங்கள் அப்படின்னு எல்லாத்தையும் ரூம்மேட் எல்லாத்தையும் சொல்ல சொன்னோன்னே முத ஆளாக வந்து ஒரு அணில் கீச் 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 அப்படின்னு கத்துது. அதாவது அணிலுக்கும் ஒரு குறை இருக்கும் போல் அதை சொல்ல அதோட பிரேக் கொடுத்துட்றாரு விஜய் சேதுபதி. நாங்கள் ஏற்கனவே காய்ச்சிருந்தது காய்ச்சிருந்ததன் படி ஏற்கனவே நான் சொன்னேன், இந்த கேம் இந்த இந்த டாஸ்க் போய்கிட்டு இருக்க பேர் சொன்னேன், நல்ல ஸ்டூடெண்ட்னு ரம்யாவை தெரிவு செஞ்சது தப்பு. ஏன்னு சொன்னால் இது ஒரு கல்வி நிகழ்வு அல்ல, அதனால் கல்வி நிகழ்ச்சி அல்ல, கல்விக்கான நிகழ்ச்சி அல்ல. அங்கே ஜேம்ஸ் வசந்த் நடத்துகிறாரே சி தமிழில், அந்த மாதிரி ஒரு கல்விக்கான ஒரு நிகழ்ச்சி அல்ல, இது ஒரு கேம் ஷோ, இது ஒரு என்டர்டைன்மெண்ட் ஷோ, இதை எல்லா மக்களும் பார்க்கணும். ஒரு ஃபோனில் நோண்டிக்கிட்டு அப்படி இப்படி பார்த்துக்கிட்டு போகிற நிகழ்ச்சி. அதில் படித்து கொடுக்குறத படிக்கிறதுக்கு யாரும் வரல அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன். அதே தான் விஜய் சேதுபதி சொல்லியிருக்காரு, படித்து கொடுக்குறத படிக்கிறது, அதுக்கு ஸ்கூலில் போயிட்டு படிச்சுக்கலாமே. கனி ஒரு நல்ல டீச்சர், ரம்யா ஒரு நல்ல அஞ்சு திருக்குறளையும் மனப்பாடம் பண்ணி சொல்லிட்டாங்களாம், அவார்ட் கொடுத்து அதை உட்கார வச்சா இது ஒரு ஸ்கூலாக போயிடும். ஸ்கூல் உண்மையிலுமே ஒரு ஸ்கூலாக போயிடும். இந்த ஸ்கூலையே இங்கே கொண்டு வராங்க எதுக்கு, இது ஒரு ஃபனியாக போகணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதனால் நான் சொன்னதே தான். ஸோ இந்த இடத்துல அரோரா ஒரு ஸ்டூடெண்ட், ஃபனியான ஒரு ஸ்டூடெண்ட், வேறு விக்ரம், அதாவது ஃபனியாக இருக்கணும், பார்க்குறவங்களுக்கு இதாக இருக்கணும். இவங்க மனப்பாடம் பண்ணுறது, இவங்க மனப்பாடம் பண்ண சொல்கிறதையும் கனி ரம்யா அதை மனப்பாடம் பண்ணுறதையும் பார்க்குறதுக்காக நாங்கள் இருக்கோம், பார்க்குறதுக்காக நாங்கள் ஒவ்வொரு தூரம் டிவியை போட்டு வச்சு உட்காந்துட்டு இருக்கோம் இருபத்தி நாலு மணி நேரமும். இல்லை இல்லை. அடுத்ததாக விஜய் சேதுபதி ஒரு மொட்டை கடதாசி எழுத சொல்கிறாரு. அதோட ஷோ முடியுது. மொட்டை கடதாசி அப்படின்னு என்னன்னு தெரியாதுன்ற ரம்யா கேட்குறாங்க. மொட்டை கடதாசி அப்படின்னா யாருன்னே தெரியக்கூடாது, ஆனால் உரிய நபர்களுக்கு போயிட்டு சேரணும், அதுதான் மொட்டை கடதாசி. அந்த மாதிரி ஒரு மொட்டை கடதாசியை உங்களையும் போட சொல்கிறேன். நான் என்ற பேரை சொல்ல மாட்டேன், ஆனால் இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணிவிட்டு போங்க, உங்களோட தகவல்களை கொமெண்ட் வடிவத்தில் சொல்லிட்டு போங்க. என்ற பேரை நான் அன்னி நான் வளமையாக சொல்லுவேன், ஏன்னா அது மொட்டை கடதாசி. அதனால் இன்றைக்கி மாத்திரம் என்ற பேரை சொல்லாமல் மொட்டை கடதாசி உங்களுக்கு போட்டுட்டு போகிறேன். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் கூட்டாளி ஏ மொட்டை கடதாசி இல்லையா அவர். பாய், டேக் கேர்.